Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது இந்த ஈஸ்வரியும் சித்ராவையும் நாலு அறவிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த சித்ரா தமிழை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. இதை மலரும் பாத்துறாங்க. இதை இப்படி சும்மா விடக்கூடாது. இந்த சித்ராவை ஏதாவது செஞ்சாதான் இனி தமிழை போட்டு இப்படி வேலை வாங்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி வேகமா போயிட்டு சேது கிட்ட மலரு, ஐயா உங்ககிட்ட ஒரு உதவி அப்படின்னு சொல்லி மலரு சொன்னதும், இங்க பாரு நான் உன்னை எத்தனை தடவை அப்படி ஐயா ஐயான்னு கூப்பிடான்னு சொல்லியிருக்கேன், மாமான்னு கூப்பிடுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில, சரிங்க மாமா எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்டது, என்ன உதவி மலரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. இல்ல சித்ரா அண்ணி பாத்ரூம்ல கொஞ்சம் அந்த பைப்பு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருக்கு, அது கொஞ்சம் என்னன்னு வந்து பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலரு சொன்னதும், நீ கருப்பு மாமா கிட்ட சொல்ல வேண்டியதானே, கருப்பு மாமா பாப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில, இல்ல கருப்பண்ணை வெளியே போயிருக்காரு, கொஞ்சம் ஒரு அவசரம் என்னன்னு மட்டும் வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொன்னதும், ஆஹ் சரி மலர் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா சித்ராவோடைய பாத்ரூமுக்கு போறாரு. அங்கேதான் பார்த்தா தமிழ் உட்காந்து சித்ராவுடைய துணியெல்லாம் துவைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சிக்குனடி சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு மலர் இங்கேயே நிக்கவும் சேது போய் அங்கே பாத்ரூம்ல பாக்குறாரு. தமிழ் உட்காந்து ஒரு மூட்டை துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கவும், ஏ தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட பார்த்தா சேது இங்க தமிழ் கையை பிடிச்சி இழுக்கவும், இல்லைங்க இல்ல அந்த ஒரு துணி இருந்துச்சு அது துவைக்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் அப்படியே சமாளிக்கவும், சேது யார் உன்னை இந்த துணியெல்லாம் துவைக்க சொன்னா, உன்னை ஒரு வேளை கூட நான் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேல, இவ்வளவு துணியை உட்காந்து துவைச்சுக்கிட்டு இருக்க, அது வயிற்று பிள்ளைக்காரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஆமா உன்னை இதெல்லாம் யார் துவைக்க சொன்னா, இதெல்லாம் பார்த்தா உன் சேலை மாதிரி தெரியலையே, அதுவும் சித்ராவுடைய பாத்ரூம்ல உட்காந்து துவைச்சுக்கிட்டு இருக்க, என்ன இதெல்லாம் சித்ராக்கா சேலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கவும், அது வந்துங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் முழிச்சுக்கிட்டே நிக்கவும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கையை பிடிச்சி இழுத்துட்டு சேது வராரு. அக்கா அக்கான்னு சொல்லிட்டு கூப்பிடவும் இங்க சித்ரா வேகமா ஓடியாது. என்ன சேது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், நீ யாரை கேட்டு தமிழ் செல்வியை உன் துணியெல்லாம் துவைக்க சொன்ன, எதுக்கு அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது மிரட்டி கேட்கவும், ஐயோ பூச்சி கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல சேது நான் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சித்ரா திணறவும், என்ன இனிமேல் இப்படி இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, அது என்ன ஏன் இப்ப நீ தமிழ் செல்வியை போய் இவ்வளவு துணியை துவைக்க சொல்லிக்கிட்டு இருக்க, அவ மாசமா இருக்கான்னு உனக்கும் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லையில, ஆஹ் ஆமா சேது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சித்ரா கடந்து திரு திரு முழிக்கவும், இதுக்கு மேல இனிமேல் தமிழ் செல்வி ஏதாவது வேலை வாங்குறதையோ இல்ல ஓ ரூமு பக்கம் தமிழ் செல்வி நான் பார்த்தேன்னு வை, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சித்ராவை நல்லா மிரட்டி விட்டுறாரு. இங்க மலரண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு இதெல்லாம் தேவைதான், சும்மா சும்மா போட்டு தமிழ் செல்வி ஏதாவது வேலை வாங்கிக்கிட்டே இருக்கா, இனிமேல் இவளை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா மலர் தமிழ்கிட்ட போய், இங்க பாரு தமிழ், இங்க பாரு தமிழ், இனிமேல் அவங்க என்ன வேலை சொன்னாலும் செய்ய முடியாதுன்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசு தமிழ், நீ இப்படி பேசாம இருக்க இருக்க உன் தலையில நல்லா மிளகா அரைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் சொல்லும் போது, நான் என்னக்கா பண்றது, என் சூழ்நிலை அப்படி இருக்கு, உண்மையை சொல்லிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாரு நீ சொன்ன பொய்ய கண்டிப்பா உண்மையாக்க முடியும், நீ உண்மையிலேயே மாசமா இருந்தேன்னா இவங்க கிட்ட இப்படி நீ பயப்பட தேவையே இல்லை. நீ சேது மாமா கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. இவங்க என்ன சொன்னாலும் செய்ய முடியாதுன்னு பேசு. போய் உன் புருஷன்கிட்ட உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னா போய் சொல்லுங்கன்னு சொல்லு. நானே அவர்கிட்ட சொல்ல தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லு. நீ இப்படியெல்லாம் சொன்னேன்னு வையேன், அவங்க போய் உடனே சொல்லிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு காரியம் நடக்க வேண்டியது இருக்கு. என் வீட்டுக்காரர் இந்த வீட்டுக்குள்ள கொண்டாடணும், அது உன் மூலமா தான் நடக்கும். உன்னைய பத்தி உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா உனக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னு வையேன், அவங்க வேலை நடக்காது. அதனால நீ எதுக்கும் பயப்படாத. நீ தயவு செஞ்சு அவங்க என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசு, இப்படியே அமைதியாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் தமிழுக்கு அட்வைஸ் பண்றாங்க.